Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான பிங்க் கலர் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், யூஎஸ்லேருந்து நமக்கு ஒரு 9 ப்ளவுசஸ் கிட்ட ஆர்டர் வந்திருந்தது அப்படின்ட்டு. ஸோ அந்த 9 ப்ளவுசஸில் நம்ம ஃபஸ்ட் ப்ளவுஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டெய்லி 4:30க்கு நம்மளோட சேனல்லேருந்து டெய்லியுமே இந்த 9 ப்ளவுசஸ்க்கான வீடியோஸ் அண்டு இது எத்தனை நாளில் போட்டோம் அண்டு இதோட ப்ரைஸு இது எல்லாமே நம்ம டெய்லி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆர்டர் எப்படி வந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்திருந்தது, அந்த கால் வந்தது. இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு ப்ளவுஸ் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கான சாரீ வந்து ரேப்பிடோ மூலிமா அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னேன். அண்டு சாரியும் வந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு டிசைனும் வந்து சூஸ் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. சாரீ வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேட்டிலேருந்து தான் நமக்கு வந்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்து சொன்னாங்க, நான் கோயம்பேடு இல்லை, அது வந்து எங்களோட தெரிஞ்சவங்க வீடு, நான் யூஎஸில் இருக்கேன், எனக்கு வந்து ப்ளவுஸ் பண்ணி தரணும் நீங்கள் அப்படின்னாங்க. சரி ஓகே, இந்த ப்ளவுஸ் தான், ஒரு ப்ளவுஸ் தானே பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு நீங்களே மெட்டீரியல் எடுத்து ஒரு ஒரு ப்ளவுசஸுமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் பிளாக் அண்ட் சில்வர் காப்பர் இந்த மாதிரி மூணு மூணு விதமான பீட்ஸில் கலந்து உங்களுக்கு நீங்களே சூஸ் பண்ணி நீங்களே ஒரு க்ரியேட்டிவ் பண்ணி ப்ளவுஸ் பிட்டும் நீங்களே எடுத்துகிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3000 4000 2000 அந்த மாதிரி ரேஞ்சில் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாங்க. பல்க் ஆர்டர் நமக்கு, அதனால் நான் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு நான் வந்து பண்ணி கொடுத்தேன் ரேட் வைஸ் கூட. ஏன்னா பல்காக கொடுத்ததுனால நான் மொத்தமாக போய் மெட்டீரியலும் வாங்கினேன். ப்ளவுஸ் மெட்டீரியலுக்கு தனியாக சார்ஜ் பண்ணிக்கிட்டேன், ஒர்க்குக்கு தனியாக சார்ஜ் பண்ணிட்டேன், அண்ட் ஸ்டிச்சிங்க்கு தனியாக சார்ஜ் பண்ணிட்டேன். அதில் ஃபஸ்ட் ப்ளவுஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து சில்க் காட்டன், நான் தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். என்னென்னா அவங்க கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால வந்து 2 மீட்டர்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தது கிளாத் எல்லாமே. 2 2 மீட்டர்ஸ் வந்து எடுத்து ஃபுல்லாக அழகாக நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தேன். அவங்க நல்லா அழகாக இருக்காங்க. அந்த ப்ளவுஸ் போட்டு ஃபோட்டோவோடு நமக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு ப்ளவுஸ் ஃபோட்டோ தான் அனுப்புனாங்க. நான் அந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி ப்ளவுஸும் எல்லாமே நல்லா இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது பவானி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்திருக்கேன், அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஆனால் பார்த்தா அப்படி தெரியல. ஆனால் வந்து அவங்க நல்லா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நிறைய ஸ்பேஸ் வேணும் ப்ளவுஸில், நான் வந்து பிடிச்சிக்கணும், பிடிச்சிட்டு தைச்சிக்கணும், அது அப்புறமா நான் போட்டுக்கணும், அதனால நீங்கள் நிறைய ஸ்பேஸ் விட்டு தைங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க வந்து ஃபேட்டாக இருந்ததுனால நான் வந்து 2 மீட்டர்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தது எல்லா கிளாத்துமே. ஏன்னா அவங்களோட மெஷர்மெண்ட் அளவு வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பியிருந்தாங்க, இதுதான் மெஷர்மெண்ட். அப்போ டெய்லர்கிட்ட கேட்கும்போது 1 மீட்டர்லாம் பத்தாதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு தெரியாமல் ஒரு 3 பிட்டு வந்து 1 மீட்டரில் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா திருப்பி போயிட்டு நான் என்ன பண்ணேன்னா 2 2 மீட்டர்ஸில் அந்த 9 ப்ளவுஸ் பிட்டுமே நான் வந்து எடுத்தேன். 9 8 ப்ளவுஸ் பிட்டு எடுத்தேன். ஒன்று தான் சாரியோடு அவங்களே கொடுத்துட்டாங்களா அது. ஆனால் அது வந்து கிளாத்து பத்தாததுனால நான் என்ன பண்ணேன்னா சில்க் காட்டன் போய் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அது தனியாக நான் உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் போடும்போது வீடியோவில் உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு எல்லா டிசைனுமே நாங்களே க்ரியேட்டிவ் பண்ணிக்கிட்டோம். நெட்லேருந்து எடுத்து ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கும் ஒரு ஒரு மாடல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணது தான். ஸோ அதில் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் இந்த டிசைன் தான் போடுறேன். அண்டு காப்பர் பீட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் இதுக்கு. ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா 3 lines zari and sugar bead and 4 number bead and sugar bead போட்டிருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் இந்த லைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேலில் வந்து நான் கோடு போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம கையில் வரைஞ்சால் கரெக்டாக வராதுன்னு சொல்லிட்டு ஸ்கேலில் போட்டுக்கிட்டேன். அண்ட் அதே மாதிரி அந்த பிங்க் காப்பர் பீட் போட்டுட்டு எல்லாமே சுகர் பீட் போட காப்பர் கலர் போட வேண்டாம்னு சொல்லிட்டு நடுவில் மட்டும் கிளிப் ஸ்டோனுக்கு ஆன்டிக் சுகர் பீட் வந்து கொடுத்தேன். ஸோ அப்படி கொடுக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது நல்லா இருக்குது, அவ்வளோ அழகாக நல்லா இருந்தது. அண்ட் ஸ்டிச்சிங் பண்ண வீடியோவும் இதில் இருக்குது. ஸ்டிச்சிங் நாங்களே ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுத்துட்டோம் ஒரு ஒரு ப்ளவுஸஸுமே. ஸோ அதனோட டிசைன் அதுவும் வந்து நான் டம்மியில் போட்டு எடுத்திருக்கேன். என்னென்னா என்கிட்ட வந்து டம்மி வந்து பார்த்தீங்கன்னா 36 சைஸ் தான் இருக்குது, 36 40 சைஸ் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து ரொம்ப பெருசாக இருந்து நான் பின் பண்ணி வச்சு தான் நான் வந்து டம்மியில் எடுத்தேன். ரொம்ப டம்மியில் வந்து நான் எடுக்கலை. மோஸ்ட்லி வந்து நான் தரையில் போட்டு தான் எடுத்தேனே. ஏன்னா டம்மியில் போட்டால் லூஸாக இருக்குது ப்ளவுஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வள வளன்னு இருந்ததுன்ட்டு. இப்போது நான் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளிப் ஸ்டோன் தான் வந்து இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பேக் நெக்கு ஒன்று ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா 11.5 இன்ச்சஸ் கிட்டே இருந்தது பேக் நெக். ஏன்னா நல்ல பாடி வந்து நல்லா அகலம் அண்ட் அதே மாதிரி நல்லா டீப் நெக் வேறு. ஸோ ஒன்று ஒன்றுமே 11 இன்ச்சஸ் கிட்டே இருந்தது. ஒர்க்கு வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா எத்தனை நாளில் முடித்தோம் அப்படின்னா ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து எங்களுக்கு போடுறதுக்கு 5 டேஸ் ஆச்சு. ஏன்னா ஒர்க்கு அதிகம் இல்லையா? ஸோ இந்த ப்ளவுஸும் வந்து ஒர்க் அதிகம். ஸோ அதனால் 5 டேஸ் ஆச்சு. அதுவும் நான் ஒரு ஆள் தான் போட்டேன், அதனால தான். இப்போ 2 பேர் போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்து 3 டேஸில் முடிச்சிடலாம். எப்படின்னா 2 பேர்னால் 2 கை ஒருத்தர் ஒருத்தர் கழுத்து ஃப்ரண்ட்டு போட்டால் 2 நாள் 3 நாளில் முடிச்சிடலாம். நான் ஒரு ஆளே போட்டதுனால எனக்கு 5 டேஸ் 5 டேஸுன்றது 6 டேஸ் கூட ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து அந்த ஃப்ரண்ட் நெக்லாம் வந்து ஹாஃப் டேயில் தான் நான் முடித்தேன். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு. அந்த அந்த கோடு எல்லாமே நான் போட்டு அந்த கோடு வந்து கரெக்டாக வந்து கிழிச்சிக்கிட்டேன். கரெக்டாக வந்து ஒரு 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சுக்கு அந்த பாக்ஸ் வந்து நான் கிழிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அந்த உள்ள அந்த 4ஆம் நம்பர் பீடு அந்த சுகர் பீடு அண்ட் அதுக்கப்புறம் திருப்பி 4ஆம் நம்பர் பீட்ஸில் வந்து அந்த புட்டாஸ் மாதிரி போட்டு அந்த ஸ்கொயர் ஸ்டோன்ஸில் சுகர் பீட் ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளிப் ஸ்டோனே வந்து பார்த்திங்கன்னா ஐ ஷேப் ஸ்டோன்ஸு இது எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ட்ராப் ஷேப் ஸ்டோன் வந்து நடுவில் வந்து அந்த ஐ ஷேப் இப்படி வச்சுட்டு அந்த ட்ராப் ஷேப் வந்து நடுவில் இப்படி வச்சுருந்தேன். ஸோ பார்க்க வந்து அழகாக இருந்தது. அண்டு கீழேயும் வந்து சேம் அதே ஐ ஷேப் ஸ்டோன்ஸ் வந்து நான் வச்சுட்டு அண்ட் ட்ராப் ஷேப் ஸ்டோன் நடுவில் வச்சுருப்பேன். ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட் 3 ஐ ஷேப் ஸ்டோன் தான் ஃபஸ்ட்டு வச்சு பார்த்தேன். எனக்கு வந்து அது பிடிக்கல. அதுக்கப்புறமா நான் ட்ராப் ஷேப் வச்சிடலாம் சென்டரா அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் ஷேப் ஸ்டோன் வந்து நான் வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த பேக் வந்து முடித்து ஸ்டிச்சிங் பண்ணி வந்துடுச்சு. ஒரு கட்டை பேக் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணி வந்து நான் ரொம்ப ஹாப்பி. ஸோ அதுவும் வந்து இது பெரிய பல்க் ஆர்டரு. இதை மாதிரிலாம் வந்து நான் கொரோனாக்கு முன்னாடி நிறைய ஆர்டர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அண்டு சில்க் த்ரெட் பேங்கிளாக இருக்கட்டும், இது எல்லாமே ஃபேஷன் ஜுவல்லரியாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் வந்து நான் இதுக்கு சிங்கப்பூர் அண்டு வந்து லண்டன் இந்த மாதிரி நிறைய வந்து ப்ளவுஸ் இது அதுக்கப்புறம் வந்து பேங்கிள்ஸ் வந்து நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன் 1 lakh 75 lakh 75,000 and 50,000 இந்த மாதிரிலாம் வந்து பல்காக வாங்கியிருக்கேன். ஆனால் கொரோனாக்கு முன்னாடி, கொரோனாக்கு அப்புறம் வந்து பல்க் ஆர்டர்ஸ் அப்படின்னா நமக்கு இதுதான். ஸோ ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் அந்த கஸ்டமருக்கு. அவங்களுக்கு வந்து என்னவோ தெரியல, என்னை பிடிச்சிருந்து இத்தனை ப்ளவுஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி கூட அவங்கக்கிட்ட நான் பேசினேன், ஏதாச்சும் ஆர்டர் இருந்தால் கொடுங்க அப்படின்னு. அவங்க இருந்தால் சொல்கிறேன் பவானி அப்படின்னு இருக்காங்க. ஸோ நம்மளோட ப்ளவுசஸ் எல்லாமே அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருச்சு. அண்ட் மெட்டீரியலும் வந்து நல்லா இருந்ததுன்னாங்க, பீட்ஸ் எல்லாமே நல்லா இருந்ததுன்னாங்க. நான் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாகவே தான் போட்டேன். இவங்களுக்கு எதுவுமே வந்து நான் டூப்ளிகேட் குவாலிட்டி போடலை. என்னென்னா நான் ஒன்ஸ் வாங்கி பார்த்துட்டு ஒன்று ஒன்றுமே வந்து போட்டு பார்த்துட்டு 1 வீக்கு ஒரு 3 டேஸ் அப்படி கழித்து அது போதா இல்லை ஒரு மாதிரி தண்ணியில் பட்டுன்னா ஒரு மாதிரி ஷைனிங் போகும். ஸோ அந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் இவங்களுக்கு வந்து நிறைய டிசைன் வந்து பண்ணி கொடுத்தேன். ஏன்னா ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து அவங்க டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கிட்டாங்க. அதனால் எல்லா கஸ்டமருக்கே நான் மோஸ்ட்லி அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா இதில் ஒரு சில பீட்ஸ்லாம் வந்து நான் புதுசாக வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் டெஸ்ட் பண்ணி வச்சு நான் இப்போ அந்த பீட்ஸ் எல்லாமே நான் வந்து எல்லா கஸ்டமருக்குமே யூஸ் பண்ணுறேன். இவங்களுக்குன்ட்டு ஸ்பெசிஃபிக்காலாம் இல்லை. ஸோ ஒரு சில மெட்டீரியல்ஸ் வாங்கினதுனால அது எல்லாமே வந்து நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இவங்களுக்கு போட்டுட்டு அதுக்கு எதுவுமே போகலை. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அப்புறமா தான் இவங்களுக்கு போட்டேன். அந்த பீட்ஸ் எல்லாமே இப்பயும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாமே. ஸோ அதனால் வந்து நல்லாவும் இருக்குது. அந்த பூஜா பிராண்டு 4ஆம் நம்பர் பீட்ஸ்லாம் நல்லாயிருக்கு. ஏன்னா வந்து நான் இந்த ப்ளவுஸ்க்கு எல்லாமே வந்து அந்த பிராண்டட் தான் நான் யூஸ் பண்ணேன். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே இப்போ கூட ரீசெண்டாக வந்து யூஎஸ்லேருந்து பிரியான்றவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க ப்ளவுசஸ் கூட நான் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக எல்லாமே பூஜா பிராண்டு அண்டு ப்ரெஸ்ஸோ பீட்ஸு இந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். ஏன்னா நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி பிராண்டட் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஐட்டம்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா அதை நான் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுவேன். ஒன்று வந்து இப்போது ஒரு ஒயிட்டு கிளாத்தில் போட்டு பார்த்துட்டு ஒரு 3 டேஸ் ஒரு இல்லைன்னா ஒரு தண்ணியில் துடைக்கிறது, இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. இந்த டிசைனுக்கு வந்து நான் எவ்வளோ ப்ரைஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இந்த டிசைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 4000 வாங்கியிருந்தேன். 4000 ஒர்த்தா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் இல்லாமல் 4000. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய நெக்கு, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது இல்லையா? ஸோ அதனால தான் 4000 ருபீஸ். ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் 750. ஸோ டோட்டலாக வந்து இந்த டிசைனுக்கு நான் 4750 வாங்கியிருந்தேன். ஸோ ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஒரு மெட்டீரியல் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட தனிப்பட்ட இதில் போட்டு பாருங்கள். ஒரு புது மெட்டீரியல் நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த மெட்டீரியல் நீங்கள் போட்டு பாருங்கள். அது வந்து ஒரு 3 டேஸ் பாருங்கள். இல்லைன்னா தண்ணியில் போட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு வாட்டி நீங்கள் இப்படி கழுவும் போது ஒரே வாட்டிலாம் போகாது எந்த மெட்டீரியலுமே, நிறைய அது தேய்க்க தேய்க்க தான் போகும். ஸோ ஒரே வாட்டி போயிடுச்சு அப்படின்னா ஒரு சில மெட்டீரியல்லாம் அப்போ அது வேஸ்ட்டுன்னு அர்த்தம். அது சீக்கிரமாக போயிடும் அந்த பீட்ஸ் எல்லாமே அர்த்தம். ஸோ அதனால் வந்து நான் இதுக்கு வாங்கும் போது கூட நான் அப்படி தான் எல்லாமே ப்ரிசியோ சுகர் பீட்ஸ் தான் வாங்கினேன். அண்டு பூஜா அந்த 4 நம்பர் பீட்ஸ் தான். ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றுமே பிராண்டடை தான் வாங்கி நான் போட்டு பார்த்துட்டு இந்த டிசைன் ஓகே, இதுக்கு இப்படி போடலாம் அப்படின்றது எல்லாமே வந்து ட்ராயிங் பண்ணி ஒரு இந்த ப்ளவுஸ்க்கு இந்த டிசைன் பண்ணலாம், இந்த ப்ளவுஸ்க்கு இந்த டிசைன் பண்ணலான்னு சொல்லிலாம் பக்காவாக பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நான் இந்த ப்ளவுஸில் வந்து ஒரு ஒரு ப்ளவுஸ்க்குமே வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஏன்னா இவங்க வந்து முதல்லயே சொல்லிட்டாங்கல்ல, நீங்களே போட்டுருங்க, எல்லாமே போட்டு எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருங்க. மொத்தமே டோட்டலாக 9 ப்ளவுசஸ் முடிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மந்த்ஸ் ஆச்சு. ஏன்னா அதுக்கு நடு நடுவில் எங்களுக்கும் ஆர்டர்ஸ் இருந்தால் அதெல்லாம் வேறு நாங்கள் போட்டுட்டு இருந்தோம். ஸோ அதனால் அவங்க வந்து பொறுமையாக நீங்கள் போட்டு எல்லாமே மொத்தமாக அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கொரியர் கூட பார்த்திங்கன்னா கோயம்பேடுக்கே அனுப்பி சொல்லிட்டாங்க. யூஎஸ்க்கு வந்து அவங்க யாரோ தெரிஞ்சவங்க மொத்தமாக பார்சல் போடுவாங்க, அதுக்குள்ளே போட்டுருவாங்கப்பா, நீங்கள் வந்து எனக்கு கோயம்பேடுக்கே அனுப்பிடுங்க, 2 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்து எனக்கு ஆர்டர் அங்கே யூஎஸ்க்கு வந்து கொரியர் வரும், மளிகை ஜாமான்லாம் போகும் போல் இருக்குது, அது கூட இந்த பார்சலும் போட்டு அனுப்பிச்சிருவாங்க, நீங்கள் கொடுத்து விடுங்க அப்படின்னாங்க. ஆனால் அவங்க கையில் போய் சேர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எப்போ அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியல. 4 மந்த்ஸ் கழிச்சு தான் வந்து அவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அண்ட் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் வீடியோவோட லாஸ்ட்டில் போடுறேன், நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் அதேமாதிரி நீங்கள் ஒரு ஒரு திங்ஸும் வாங்கும் போது பார்த்து உஷாராக வாங்குங்க. ஏன்னா நிறைய வந்து ஏமாத்துறாங்க, ஃபேக் பண்ணுறாங்க, ஆரி நீடலாக இருக்கட்டும் எல்லாமே. இப்போ நான் வந்து முந்தா நாள் பாரிஸ் போயிட்டு வரும்போது ஃப்ரைடே நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு பீடு வாங்கிட்டு வந்தேன். அந்த பீடு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் கொஞ்சம் தான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
அது என்னென்னா அப்படியே கையில் தொடுறேன், அப்படியே பாலிஷ் ஒரு மாதிரி ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வந்து பெயிண்டிங்க்கு வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி தான் நான் வந்து ஒரு ஜிகினா மாதிரி ஒரு ஸ்டோன் மாதிரி இருக்கும், ஸ்டோன் இருக்காது, ஒரு மாதிரி ஜிகினா மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் சில்க் த்ரெட் பேங்கிளுக்கு அது ஒட்டுவோம் நாங்கள். அப்போது அதை நான் என்ன பண்ணேன், சின்ன பாக்கெட் வாங்கும்போது நல்லா இருந்தது, ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினேன்னா நல்லா இருந்தது. சரி இது நல்லா இருக்குது, ப்ளவுஸுக்கெலாம் கூட ஒட்டிக்கலாம், கோல்டும் சில்வரும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன்னா பெரிய பாக்கெட்டாக வாங்கினேன் பாருங்கள். என்ன ஆச்சு, இந்த 50 ரூபாய்க்கு வாங்கினதே நல்லா இருக்குது இன்ன வரைக்கும். அந்த பெரிய பாக்கெட் வாங்கி ஒரு 1 மந்த்து 2 மந்த்ஸ் தான் இருக்கும், பாக்ஸில் தான் கொட்டி வச்சேன். அப்படியே அந்த மேலே ஜிகுனாலாம் போய் வெறும் ப்ளெயினாக வந்து அந்த அந்த இது அந்த ஸ்டோன் மாதிரி இருக்கிறது வந்து அப்படியே இருந்தது. எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ஒரு பேக்கெட் வந்து நான் 750 கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், இனிமேல் நம்ம அப்புறம் தான் நான் வந்து ஒரு ஒரு பொருளுமே என்ன பண்ணுவேன்னா, சாம்பிளுக்கு வந்து ஒரு 50 கிராம் 100 கிராம் அந்த மாதிரி வாங்கிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அதே பிராண்டில் ஃபஸ்ட்டு என்ன பிராண்டில் வாங்குறோன்றதை ஃபோட்டோ எடுத்துப்பேன். கடைக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, இப்போ டிஃப்ரெண்ட்டாக எதுனா இருக்குன்னா அதை வந்து நான் ஃபோட்டோ எடுத்துப்பேன், ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பேன். அந்த பிராண்டு நல்லா இல்லை அப்படின்னா, இது நல்லா இல்லைண்ணா இங்கே பாருங்கள் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இன்னொரு பிராண்டு காட்டுங்க, இதுலேயே கொஞ்சம் காஸ்ட்லியானா அப்படி அப்போ அதை காட்டும்போது அப்போ அதை போட்டு பார்ப்பேன். அது ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் அப்படி நான் போயிட்டு வாங்கும் போது அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அந்த அன்னைக்கு நான் ரெண்டாவது காமிச்சேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து நான் அதே மாதிரி வாங்கினேன். அது கொஞ்சம் இப்போ நல்லா இருக்குது, ஒன்றுமே ஆகலை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இப்போ கடைக்கு போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க, ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வாங்க, போட்டு பாருங்கள். நல்லா இல்லைன்னா அதை போடாதீங்க, திருப்பி இன்னொரு வேறு பிராண்ட் ஏதாவது வாங்கி பாருங்கள். ஸோ அதில் ஏதாவது ஒன்று கிளிக் ஆகும், அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ அதே பிராண்டே வருதான்றதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி வரலனாலும் உங்களுக்காக வர வச்சும் கொடுப்பாங்க, நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து என்னோடய டிப்ஸு. ஏன்னா நான் இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவேன். ஒரு பிராண்ட் வாங்குறேன் அப்படின்னா அதை ஃபோட்டோ எடுத்துப்பேன் உடனே, அது நல்லா இருக்கான்றதை போட்டு பார்ப்பேன். நல்லா இல்லைன்னா அடுத்த பிராண்டுக்கு போயிடுவேன். ஸோ இப்படி தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் நமக்கு அங்கே யூஎஸ்லேருந்து நமக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. சூப்பராக இருந்ததுன்னு நமக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனோட ஸ்க்ரீன்ஷாட்டு இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். பாய் பாய்.